மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
அம்மா, நம்ம எல்லாம் வீட்டை விட்டு போனாலும் பரவாயில்ல, மூசாவை கண்டுபிடிக்க முடியாதுன்னு பிடிவாதமா இருக்காருமா நம்ம அப்பா. மூசாவே கண்டுபிடிச்சாலும் சரிதான், நம்ம இந்த வீட்டுக்கு இனிமே கண்டிப்பா வரவே கூடாதுமா.
ஏன்டா வரக்கூடாது? உங்க அப்பாவை சம்பாரிச்சாரு ரெங்கையா சொத்து. நாம 3 பேர் போறோம், மூசாவை கண்டுபிடிக்கிறோம், திரும்பி வர்றோம், உங்க அப்பாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறோம்.
கரெக்ட். இந்த விஷயத்துல நான் உங்க கட்சி. மூசா திரும்பி வர வரைக்கும் உங்ககிட்ட நான் சண்டையே போட மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்.
அப்படியே ராசாத்தி, இந்த வச்சுக்க.
வாயை கொடுத்த வாங்கி கட்டிக்கிட்ட வாடி.
மூசா
அம்மா, மூசா வந்துட்டாமா?
மூசா என் கண்ணு.
மூசா, மூசா, அம்மா, அப்பா சொன்னபடியே மூசா கூட்டிட்டு வந்தாருமா.
ராசா, எங்க எல்லாரும் தவிக்க விட்டுட்டியே. என்னங்க, எனக்கு தெரியும் நீங்க எப்படி மூசாவை கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். என்ன நிக்கிறீங்க? வாங்க.
வாடா ரசா, வா உள்ள போலாம்.
நீ வாப்பா உள்ள போலாம். ஓடி ஓடி
வாங்க. ஆஹா,
ஓ,
போய் உட்காந்துங்க.
உக்காருப்பா. மாமா, உங்களுக்கு வேர்க்கிற மாதிரி இருக்கு, நான் வேணா விசிறி விடட்டா?
அப்பா, நானா காலாமிக்கு விட்டுமா?
தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கூட.
தண்ணி என்னங்க, ஆப்பிள் ஜூஸே கொண்டாரே.
என்ன மூசா ஒரு மாதிரியா இருக்க, எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேங்கிற, அப்படியே பொம்மை மாதிரியே இருக்க.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? என்ன ஆச்சு?
எறும்பு கடிச்சிருக்கோம் அப்படித்தானே? இப்படி பண்ணா அடிக்கடி அப்படித்தான் கடிக்கும்.
அப்படிதான்.
இப்ப கூட என்ன நடந்தது எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும்.
என்ன நடந்தது?
நீ பாட்டில இருந்து வெளியில வந்திருப்ப, உன்னை கெட்ட பூதங்கள் கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கோம். தாத்தா வந்து உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருப்பாரு, கரெக்டா?
எப்படிமா எப்படிமா உனக்கு மூளை இப்படி வேலை செய்யுது?
உனக்கு புரியுது, மத்தவங்களுக்கு புரியலையே.
எதுவா இருந்தாலும் நேராவே பேசு. என் மகனத்தை கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆக்கிட்ட, அதே மாதிரி என் பேரனை கீ கொடுத்த பொம்மை மாதிரி ஆக்கிறாத.
கவலைப்படாதீங்க பாட்டி, இந்த தாத்தா கீ கொடுத்தா மட்டும்தான் நான் ஆடுவேன்.
அப்படி சொல்லுடா என் ராசா.
என்னங்க உங்க அம்மா நான் கீ கொடுத்த பொம்மை மாதிரி நீங்க ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு பேசாம உட்காந்துட்டு இருக்கீங்களே, என்னன்னு கேளுங்க.
ஆமாப்பா, நீங்களும் சைடுல ஏதாவது சொன்னாதான் இந்த சண்டை சுவாரஸ்யமா இருக்கும்.
அம்மா, உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. நாம எல்லாருமே கடவுளுங்கிற பொம்மலாட்டக்காரன் ஆட்டி வைக்கிற பொம்மைகள் தான்.
என்னது, நீங்களும் பொம்மைங்க தானா?
ராசா,
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? எல்லாரும் ஒரே நேரத்துல பேசுனதுனால அவன் பொம்மை ஆயிட்டான். சரி, மயக்கமாயிட்டான். போங்க எல்லாரும், நான் தலையை வச்சு கூட்டு வரேன்.
மாமா
போங்க, போடா போ. ஏய், ஆட் பண்ணது போதும், ஏன் தர்றான் என்கிட்டயாவா? அளவா நடி. ஆ.
என்ன இது? ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கே. பூனை உருட்டுற மாதிரி சத்தம் கேக்குது, ஆனா ஒன்னையும் காணும். பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்டுச்சே.
நட்டு அடிக்கடி ஒரே ஜெயிலுக்கு போய் போய் ஒரே போர் அடிக்குது. அடுத்த தடவை மாட்டினோம்னா ஒரு வேலூர்லயோ ஒரு பாளையங்கோட்டையிலையோ போட்டாங்கன்னா மனசுக்கு ஒரு சேஞ்சா இருக்காது.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கிறமே, அதுல ஒரு சேஞ்ச் கிடைக்குமான்னு பாத்துட்டு இருக்கிறேன். நீ ஜெயிலே சேஞ்ச் கேக்குறியா?
ஓவரா ஃபீல் பண்ணாத. நம்மளும் ஏன் மத்தவங்கள மாதிரி ஒரு கோடீஸ்வரனாவோ ஒரு லட்சாதிபதியாவோ ஆகக்கூடாது?
டேய், கனவு காணலாம், தப்பு இல்ல. ஆனா பகல் கனவுலாம் காணக்கூடாதுடா. சோத்துக்கே சிங்கி அடிக்கிறோம், இதுல லட்சாதிபதி ஆகிறாராம்.
ஏன்டா ஆக முடியாது? செருப்பு தைக்கிற குடும்பத்தில் பிறந்தவர் ஆபிரகாம் லிங்கம், அவர் அமெரிக்க ஜனாதிபதி ஆகலையா?
அதெல்லாம் லட்சத்துல ஒருத்தனுக்கு நடக்கிறதுடா.
இந்த பார், ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம், ஆனா தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாதுடா.
வயிற்று பசியை தீக்கிறதுக்கு வழி சொல்லிட்டான்னா அட்வைஸ் பண்றீங்களோ?
ஏன் பண்ணக்கூடாது? உலகத்துக்கே படி இழக்கிற கடவுள் நமக்கு மட்டும் அளக்க மாட்டாரா?
இரு இரு, படியை பிடிங்க வச்சா எப்படி அளப்பாரு?
எப்படி அங்கே பாருடா,
குப்பை, அதுல இருந்து கரண்ட் எடுக்க போறியா?
அடைச்சி அந்த பாட்டில பாரு,
பாட்டிலு, அதுக்கு என்னப்ப?
அதுல ஒரு வித்தியாசம் தெரியல.
டேய், கண்ணை நோண்டி போடாதடா, ஒரு வித்தியாசமும் தெரியல. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு. வா போலாம்.
நீ இரு, நான் போயிட்டு வரேன்.
புரிஞ்சு போச்சு.
நான் இன்னும் சொல்லவே இல்லை.
நான் தட்டை எடுத்துக்கிட்டு அம்மா தாயே சோறு போடுங்கன்னு போறேன். நீ பின்னாலேயே அந்த டப்பா எடுத்துக்கிட்டு குழம்பு ஊத்துங்கன்னு வரப்போற.
அடச்சை, இந்த பாட்டில் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
அதெல்லாம் ஒன்னும் நடக்காது. இதை கொண்டு போய் காயலாங்கடையில போட்டு அவன்கிட்ட கையில கால் உளுந்து கெஞ்சி கதறி கூத்தாடுனா அவன் போனா போதுன்னு 2 ரூபா கொடுப்பான். அதை வாங்கி நான் டீ குடிச்சிருவேன். நீ என்ன பண்ணுவ?
புரியாம பேசாதடா. இந்த பாட்டில தொட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது.
டே, பாட்டில தொட்டா மாற்றம் தெரியும்டா. ஆனா அது இந்த பாட்டில் இல்ல, வேற பாட்டில்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் இந்த பாட்டில வீட்டுக்கு கொண்டு வருவேன்.
டேய், ஏற்கனவே வீட்டுல குப்பையா இருக்கு, அதுல இது வேறயா?
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த பாட்டில நான் வீட்டுக்கு கொண்டு வருவேன்.
டேய், பிடிவாதம் பிடிக்காதடா, அப்புறம் பிடி சோறு கூட கிடைக்காது சொல்லிவிட்டாமா.
ஏன்டா அப்படி சொல்ற?
இந்தாப்பா, எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு திதி.
என்னப்பா? போய் காக்கா குருவிக்கு பிண்டம் வை.
அதெல்லாம் வச்சாச்சுப்பா. வருஷம் வருஷம் 2 பரதேசிங்களுக்கு சாப்பாடு போடுறது வழக்கம்.
சரி,
இந்த வருஷம் எங்க தேடி யாரும் கிடைக்கல. நீங்க 2 பேர் வரீங்களா? வடை பாயசத்தோட சாப்பாடு போடுறேன், வாங்க. வரீங்களா?
வர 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 வரோம் வரோம்.
வாங்க வாங்க, என் பின்னாடியே வாங்க.
பாத்தியாடா, ஒரு பிடி சோறு கூட கிடைக்காதுன்னு நீ சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ள வடை பாயத்தோட சோறு போறேன்னு கூப்பிடுறான். இப்பயா நீ என்ன நம்பு.
நான் என்னையே நம்புறதில்ல, சோறு போடுறானேங்கிறதுக்காக வரேன்னு சொன்னேன்.
அது சரி, விதி தெரியும், திதி என்னது?
டேய், பசி காது அடைக்குதுடா, மூடிக்கிட்டு போ போ.
சரி வா.
பேசுறான்.
மூசா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு போர் அடிக்குது, வா ஏதாவது விளையாடலாம். மூசா, நான் உன்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லாம என்ன யோசனை? மூசா,
என்ன விளையாடலாம்?
நம்ம கண்ணாமூச்சி ஆடலாமா?
நல்ல ஐடியா. யார் யார் கண்ணை கட்டுறது?
நான் இந்த பாட்டிலை பத்தி நினைக்க விடாம விதி என் கண்ணை கட்டிடுச்சு.
என்ன மூசா, ஏதோ யோசனை பண்ற?
ஒண்ணுமில்ல, நானே என் கண்ணை கட்டிக்கிறேன்.
ஓகே, ஆனா எங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உன் மாயாஜாலத்தை நீ யூஸ் பண்ணக்கூடாது.
சரி ஓகே, நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
கௌதம், ஏதாவது துணி எடுத்து மூசா கண்ணில் கட்டு.
சரி.
சரி மூசா, ஏந்திரு. உன்னை 3 சுத்து சுத்துறேன், எங்களை கண்டுபிடி.
எத்தனை சுத்து சுத்தினாலும் விட்டதை கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல.
என்ன மூசா குழப்பற?
இல்ல, நீங்க மறைஞ்சுக்கிட்டா என்னை எத்தனை சுத்து சுத்தினாலும் உங்களை கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியலன்னு சொன்னேன்.
சரி, நாங்க ஒளிஞ்சுக்கிறோம், எங்களை கண்டுபிடி. கௌதம், மூசாவை 3 சுத்து சுத்தி விடு. 1 2 3.
மூசா,
இதோ வரேன்.
என்னாச்சு மூசா?
கீழே விழுந்துட்டேன்.
அடி பலமா பட்டுருச்சா?
ரத்தம் ஏதாவது வருதா மூசா?
இல்ல, இது சும்மா சாதாரண அடிதான், வலி எதுவுமே இல்ல.
மூசா, உனக்கு என்னாச்சு? ஓ முகம், பேச்சு எல்லாமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஆமா, நான் கூட கவனிச்சுட்டு தான் வரேன். சொல்லு மூசா, எதுவா இருந்தாலும் சொல்லு, யோசிக்காத.
ஏன் மௌனமா இருக்க? எத்தனை நாள் எங்க கஷ்டத்தை உன்கிட்ட சொன்னோம். ஏன் உன்னை ஒரு நல்ல நண்பனா நாங்க நினைச்சோம்.
எங்க கஷ்டத்தை போக்கி சந்தோஷத்தை கொடுத்தது நீ. இப்போ உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாங்க தீக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் 4 வார்த்தை ஆறுதலாவது சொல்லுவோம்ல. சொல்லு மூசா, சொல்லு.
இதுக்கு மேலே நீ சொல்ல விரும்பலன்னா விட்டுடு. உன்னை நாங்க கட்டாயப்படுத்தல. எங்க அன்பும் நட்பும் உண்மைன்னு நீ எப்ப நினைக்கிறியோ அப்ப சொல்லு. வட கௌதம் போலாம்.
நில்லுங்க. பொதுவா எங்களோட ரகசியங்களை மனிதர்கள்கிட்ட சொல்றது இல்ல. ஆனா நீங்க என் மேல வச்சிருக்க அன்பும் பாசமும் என்னை நெகிழ வைக்குது. நான் உங்க நண்பனா இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். என் தாத்தா அவர் அடப்பட்டு கிடந்த விளக்க அவர் வெளியே வந்ததும் தெய்வமா நினைச்சு பூஜை செஞ்சாரு. அதே மாதிரி நானும் நான் அடப்பட்டு கிடந்த அந்த பாட்டில வெளியே வந்ததும் தெய்வமா நினைச்சு பூஜை செஞ்சிருக்கணும். ஆனா நான் விடுதலையாகி எனக்கு சக்தி கிடைச்ச சந்தோஷத்துல அந்த பாட்டில நான் மறந்துட்டேன். அந்த பாட்டில் இப்ப யாரோட கையிலயோ கிடைச்சிருக்கு. அதை எடுத்தவங்களுக்கு அதோட சக்தி ரகசியம் தெரிஞ்சிச்சுன்னா நான் அவங்களுக்கு காலம் முழுக்க அடிமையா இருக்க வேண்டியதுதான். எடுத்தவங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, நான் அவங்களோட அடிமை.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
அந்த பாட்டில் இப்ப எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை எடுத்தவங்களுக்கு அதை பத்திய ரகசியம் தெரியறதுக்கு முன்னாடியே நான் அதை கைப்பற்றியே ஆகணும். நான் பண்ண தப்ப நினைச்சுதான் இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
முதல்ல அந்த பாட்டில் யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடி மூசா.
இப்பவே கண்டுபிடிக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, உடனே அதை எடுத்துட்டு வந்துரு. அப்பதான் எங்களுக்கு நிம்மதி.
முயற்சி செய்யறேன். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி. ஓம் ஓம் ரீம் ரீம் ஓம் ரீம் ரீம் ஓம் ரீம் ரீம் ஓம்.
நம்ம வாழ்க்கையில இவ்வளவு நாளா பண்ண தில்லி முழுக்கு இந்த வீடு ஒண்ணுதான் மிச்சம்.
ம்.
ஏதோ புண்ணியவான் என்னை கூட்டு போய் பருப்போட பாயத்தோட சோறு போட்டான்.
ஓ புளிச்சேப்ப அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, சாப்பாடு ரொம்ப பிரமாதம்.
என்ன என்னப்பா?
ஆனா ஒண்ணு கவனிச்சியா?
என்ன
வடையில கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்தது, கவனிச்சியா?
சொல்லுவிடா, ஏன் சொல்ல மாட்டே? தானம் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்த மாதிரி எவனோ ஒரு புண்ணியவான் வகுறு நிறையா கூப்பிட்டு சோறு போட்டிருக்கிறான். உனக்கு நல்லா இல்லையா?
ஏண்டா இப்ப நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்? ஒரு மனுஷன் சாப்பிடுற சாப்பாட்டை விமர்சனம் பண்றதுக்கு உரிமை கிடையாதா? நான் உண்மை தானடா சொன்னேன்.
உண்மையை சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா இன்னொரு உண்மையை மறந்துட்டியே. இந்த சாப்பாடு மட்டும் கிடைக்கலன்னா இதை பேசுறதுக்கு நீ உயிரோடே இருந்திருக்க மாட்டியே.
சரி சரி, அந்த பாட்டில தூக்குனதுல இருந்தே உன் பேச்சே சரியில்லை, அதை தூக்கி தூரம் எறிறா.
சாரி மச்சான், அது மட்டும் முடியாது. ஏன்னா இந்த பாட்டில பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு இனம் புரியாத பாசம் ஏற்படுது. டேய், சுருக்கமா சொன்னா செத்து போன எங்க அம்மா என் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆ, ஆமா, பையில ஏதாவது சில்லறை வச்சிருக்கிற?
இருக்க.
குடு குடு.
இந்தா.
அம்மா, இந்த ஒரு ரூபாயை தட்சணையா வச்சுக்கிட்டு
குறி கேட்க போறியா? உண்மையை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது.
அம்மா, இந்த ஒரு ரூபாயை தட்சணையா வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு நீ தான் வழிகாட்டணும். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. டலலல.
ஏன் சிரிக்கிற? ஏன் என்கிட்ட வரமாட்டேங்கிற?
இப்ப மட்டும் இல்ல, இனி எப்பவும் உன்கிட்ட நான் வரமாட்டேன். என்னோட மதிப்பு தெரிஞ்சும் நீ விடுதலையானதும் என்ன அலட்சியப்படுத்திட்ட. அதனால உன்னோட நான் வரமாட்டேன்.
ஓம் ரீம் ரீம் ஓம் ரீம்.
முட்டாள், உனக்கே சக்தியை நான் தான் கொடுத்தேன். அதை என்கிட்டயே நீ காட்டுறியா? நீ போகலாம்.
இல்ல, நான்
உன்னோட எதையும் பேச நான் தயாரா இல்ல. நீ போகலாம்.